Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் ஒரு செடி வந்து தன்னால் முளைச்சிச்சு. அப்போ எல்லாரும் இது என்ன செடியாக இருக்கும், விதை பூக்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ எல்லாரும் சொன்னாங்க அது வந்து தம்பட்டை அவரை. நாங்கள் தம்பட்டை அவரை பூக்கள் வந்து ரொம்ப அழகாக வேறு மாதிரி இருக்கும். சரி, ஏதோ ஒரு கொடி தான் சொல்லிட்டு தன்னால் முளைக்குது, அதை எதுக்கு வேஸ்ட் ஆக்குவானேன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேங்க. கொடி ஏறட்டும் மேலேன்னு சொல்லிட்டு. ஆனால் சின்ன ஒரு டுவெண்ட்டி லிட்டர் can தான். பார்த்தா இதுலலாம் என்னத்த காய் வரப்போகுது, சரி இருக்கட்டும், அதுக்கு சப்போர்ட் கொடுக்கணும், இல்லைன்னா பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் மட்டும் கொடுத்தேங்க. பார்த்தா ரெண்டு காய் மலர்ந்துட்டாங்க. ஏறுங்க, அழகாக இருக்குல்ல. நேற்று தெரிஞ்சிருந்தா அவியலில் கூட போட்டிருந்திருப்பேன். குட்டியாக ரெண்டு காய் பிஞ்சிலே பறிச்சிட்டேன். இது பிஞ்சில் பறிக்கும்போது இது வந்து பூனைக்காலி அவரைங்க. இது பிஞ்சிலே பறிச்சோன்னா இப்படியே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நல்ல மா இது விளைஞ்சதுக்கப்புறம் பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அதோட விதைகளை மட்டும் பயன்படுத்தலாம். இதை வந்து பவுடர் மாதிரி ரெடி பண்ணி ப்ரோட்டீன் பவுடராக கூட இதை யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸ்போர்ட்ஸ் மேன், அதுக்கப்புறம் புரோட்டீன் அதிகம் தேவைப்படக்கூடியவங்க அவங்கெல்லாம் வந்து இதை சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. புரோட்டீன் ரிச் ஒரு ஃபுட்டு அப்படின்னாக்கா இதுதான். ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகாது அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.